இப்போ போக்குவரத்தில் வந்து அது கோரிக்கைன்னே சொல்ல முடியாது, அது கோரிக்கையே கிடையாது.
சரி.
கோரிக்கைன்னா ஏற்கனவே எனக்கு இருக்கிறத விட கூடுதலாக இதை கொடுன்னு கேட்டால் தான் கோரிக்கை, அது கோருவது.
அதுதான் கோரிக்கை. ஓகே.
இது ஒன்றும் கிடையாது, எங்கள் பணத்தை அவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க. போக்குவரத்து தொழிலாளியுடைய பணத்தை அவர்கள் அரசாங்கம் கையில் எடுத்து செலவு செய்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 15,000 கோடி செலவு செய்து விட்டார்கள். கழகம் அதை வைத்துத்தான் நடக்கிறது. இந்த மாதிரி வந்து அரசு செய்வதுங்கிறது வந்து எப்படி சரிங்கிறது தான் அங்கே நடக்கிற போராட்டத்தினுடைய இது. இது அரசு தொழிலாளிக்கப்பட்டிருக்கிற கடனை அல்லது அரசு தொழிலாளியிடமிருந்து கையாடல் செய்த பணத்தை திருப்பி எனக்கு கொடுத்துருன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான்.
குடு.
இப்போ வந்து அரசு வந்து இப்படி நான் பார்த்ததில்லை. அதாவது ஓய்வு பெற்ற பிறகு 25 மாதம் கழித்தும் கூட அவனுடைய பணப்பலன் கிடைக்காதுன்னா அந்த குடும்பத்தின் கதி என்ன? அந்த குடும்பம் வந்து அந்த இந்த பிடுங்கி போட்ட ஒரு கீரை செடி மாதிரி இன்றைக்கி கிடக்குது. இப்போ போன வாரம் எனக்கு தொலைபேசியில் பேசிய ஒரு நம்முடைய சகோதரி கேட்குறாங்க, கணவர் இறந்து விட்டார், பென்ஷன் பாதி தான் வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ பணப்பலனும் எனக்கு கிடைக்கல, நான் என்ன செய்கிறது, தீ குளிச்சுக்கிட்டா அப்படின்னு என்கிட்ட கேட்குது. நான் அமைச்சரிடமும் சொன்னேன், இப்படியெல்லாம் தொலைபேசி அழைப்பு எங்களுக்கு வருகிறது சொல்லுகிறார்கள், எங்களுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, நீங்களும் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க என்று நான் அமைச்சரிடம் சொன்னேன். ஆகவே அது கோரிக்கையே அல்ல, இது அரசாங்கம் பண்ணியிருக்கிற மிக மோசமான காரியத்திற்கான எங்களை வந்து அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது பணத்தை கொடுத்துவிட்டு என் பணம் கொடுத்த பணத்தை கொடுப்பா கொடுப்பான்னு கேட்குற மாதிரியான ஒரு துரதிருஷ்ட நிலையில் போக்குவரத்து தொழிலாளிகள் இருக்கிறார்கள். தமிழகத்தில் எந்த துறையிலும் இந்த கொடுமை இல்லை.
இல்ல.
ஏன் இந்த தொழிலாளிக்கு மட்டும் இந்த அநீதி என்பதுதான் அந்த தொழிலாளிகள் எழுப்புகிற அடிப்படையான கேள்வி.
கேள்வி.